தல்ல முடி வெட்டணும்.
வாங்க, யாருக்கு வெட்டணும்?
எனக்கு தான். ஆமா, எனக்கும் இந்த பிள்ளைக்கும் ஒரே கேங்ஸ்டர்.
உனக்கு தானா? என்ன ஒரே கேங்கா? கேங்ஸ்டரா? சரி உட்காருங்க, கேங்ஸ்டர் மாதிரி வெட்டலாம். எப்படிப்பா haircut பண்ணலாம்?
எப்படின்னா பண்ணலாம்?
எப்படி பண்ணலாம்? என்ன கேட்குறியா?
அதான் நான் எப்படி பண்றது அது?
என் இஷ்டத்துக்கு கட்டுவா, உன் இஷ்டத்துக்கு கட்டுவா?
உங்க சேவ் வெட்டுங்கண்ணா, எப்படி பண்றதுன்னு தெரியல.
என் இஷ்டத்துக்கு.
எங்க அம்மா இந்த முடியை பார்த்தாலே செருப்பாலே அடிக்கிறாங்க.
சரி, டீசெண்டாக வேணுமா, பிள்ளைங்க மாதிரி வேணுமா?
பாதி புள்ளிங்க மாதிரி பாதி டீசெண்டா.
அப்படியா? ரெண்டு கலந்து வேணுமா?
ஆமா, ரெண்டு கலந்து வேணும்.
பாதி டீசெண்டாக பாதி பிள்ளைங்களா? சரி, ஒரு பக்கம் அஜித் மாதிரி ஒரு பக்கம் விஜய் மாதிரி அப்படி ஏதாவது பண்ணிக்கலாம்.
இல்லை, ஒரு பக்கம் சூர்யா மாதிரி ஒரு பக்கம் அஜித் மாதிரி விட்டுருங்க.
அப்படியா? சரி ஓகே. என் இஷ்டத்துக்கே விட்டேன், நான் எப்படி வேணாலும் வெட்டுவேன். சரியா? நல்லா இருக்கா இல்லைன்னு ஃபைனல் டேஸில் பார்த்து சொல்லு. ஒன் சைடு மாதிரி பண்ணிடுறேன். சரியா?
பண்ணிடுங்க.
முடிப்பா எவ்வளோ நாள் முடியுது?
10 வருஷத்துக்கு முன்னாடி தான்.
நம்பர் மாதிரி சொல்லுப்பா.
இப்போதாண்ணா ஒரு ஜஸ்ட் ஒரு 7 மாதம் இருக்குண்ணா.
7 மாசமா? ஏதாவது ரீசெண்டுக்காக கொடுத்தியா இல்லை என்ன ரீசன்?
முடி வளர்க்கலான்னு பார்த்தேன்.
ம் ம்
எங்கள் வீட்டில் திட்டுறாங்க எல்லாருமே, ஆளாளுக்கு. வெளியில் போக முடியல.
ஏதோ மாடலாக வெட்ட வளர்த்தேன்னு நினச்சேன். அதுதானே வளர்த்தா?
சும்மா வளர்த்து பார்க்கலான்னு.
வளர்த்த பாலாம் ஆசை தீர்ந்துருச்சு, இப்போ வெட்டுற.
ஆமாம்
நான் அங்கங்க சொட்ட சொட்டையா ஆட்டினான்.
ஃப்ரெண்ட் அப்போ இவரு?
ஆமாம், ஃப்ரெண்டுப்பா.
அப்படியா?
ம்.
என்னடி இதெல்லாம் முடியும் உனக்கு?
ஏன்னா
சின்ன வயசுல டீசெண்டா இருந்தா நீ பாக்குற பொண்ணு கூட பார்க்க முடியாது. பரதேசின்னு நினைப்பாங்க ஒண்ணு. ஆ, என்ன இதெல்லாம்?
ஏன்டா நீ வேற.
இந்த அவன் பாரு அசல் குள்ளார் கட்டிங் வெட்டினா.
சரி ஓகே, ஒன் சைடில் 3 பாயிண்ட் போடுறேன்.
ஆமாம் ஆமாண்ணா தெரியும்.
எப்படிங்க பாரு, ஒரு டீசெண்டாக இருக்கும். இந்த அஜித் மாதிரி விஜய் மாதிரிலாம் போட்டால் அதுக்கப்புறம் நாய் தோத்த ஆரம்பிச்சிடும்.
ஆ,
ஏன்னா ஒரு இந்த பக்கம் ஒரு மாதிரி அந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கிற.
நீ எந்த மாதிரி
ஒன்று வெட்டினா அஜித் மாதிரி வெட்டு, இல்லை விஜய் மாதிரி வெட்டு.
விஜய் மாதிரியா? அவன் காக்கா வலிப்பு மாரி இருக்கிறான், அவனுக்கு போய் அஜித் விஜய் கட்டிங்கன்ற. ஏன்னா காக்கா கருப்பா இருக்க அந்த கலர்ல இருக்கிறான், அவனுக்கு போய் அஜித் கட்டிக்கா வெட்டி விடுறா.
ஆறு hairstyl ஆசைப்பட்டு எல்லாம் வெட்டுறவங்கெல்லாம் ஃபேஸ் கட் இப்படி வராதுல்ல,
வேணாம். ரெண்டாவது ஒன்னாவது ஸ்கூலுக்கு போவாங்க, அந்த மாதிரி படி சொட்டை அடிச்சு விடணும் அவனுக்கு.
அது மாதிரி பண்ணலாமா? ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி
அவன் கிடக்குறாங்க.
டேய் ஒட்டிட்டு இது வர்ற பல்லுடா. வா கோபால, ஏன் சாக்ஸ் இன்னும் கொஞ்சம் ஏத்தி போல தானே மேல. ஓட்டுலாமே உன் அண்ணனோட மோசமா இருக்கும் போல இருக்கு விட்டா.
இந்த ஷார்ட் போதுமா?
ஆ ஓகேண்ணா.
போதுமா? ஏய் இப்படியே விட்டுக்கா, சூப்பராக இருக்கே.
ஆமாண்ணா, உங்களுக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச மாதிரிண்ணா.
இல்லை
ஆ, உங்க
ஆ
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல,
அம்மா தொடப்பாட்டை எடுத்து திருப்பி mgms கடைக்கு வருவாங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த பக்கம் ஷார்ட் பண்ணிச்சு, பேக்கில் ஒரு லென்த் ஏரு, ஃப்ரண்ட்டில் ஒரு லென்த் ஏரு.
ஆ.
ஸ்டைலு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கான்னு நீங்களே அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய் கில்லி, தாடியெல்லாம் ஷேவ் பண்ணாதடா, அதாவது கலர் அடிச்சு விட்டுக்கடா. அப்பதான் கார்ல ஏற பொண்ணு கூட ஐயோ இவன் கலர் மாஸ்டர்ன்னுவாங்க. கலர் மாஸ்டர் காருக்கு ஓட்டாதான் ஓட்டுவான். என்னண்ணா முடி வெட்டினோடனே சர்ருன்னு போகுது மிஷின். என்ன மிஷின்னா இது?
இது வால் மிஷின்பா.
சொன்னா நானே வாங்கிக்குவேண்ணா.
ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான்லாம் கிடைக்குது.
அப்படியாண்ணா?
எனக்கு இந்த 9,000 10,000 கிட்ட வரும்.
எவ்வளோண்ணா இது?
எனக்கு ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தாரு.
அப்பா.
மிஷினும் ஒரு 3 மாதத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. இது எனக்கு ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுத்தாரு. நல்லாயிருக்கு. வேணால் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கிங்க, நல்லாயிருக்கு. ரிவ்யூ சொல்லிட்டேன்.
ஸ்ட்ராங்காக இருக்குப்பா. யாரு?
ஆமாண்ணா, முடி வெட்ட வெட்ட கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றுதுண்ணா.
ஏன் வலிக்குதா?
ஆசையா ஆசையாக வளர்த்தேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்,
ஏன்னா முடி வெட்டினா வலிக்காதே, அதான் நினச்சேன்.
ஆசையாக வளர்த்தேன். என்னண்ணா முடி ஃப்ரண்ட்ல இருக்காது.
தலைக்கு எண்ணெய்லாம் வைக்க மாட்டியா?
எங்கண்ணா எனக்கு தலைக்கு எண்ணெய் வச்சா நான் கொஞ்சம் ரொம்ப கருப்பாயிடுவேன் நான் வேற.
கருப்பாயிடுவியா?
ஆமாண்ணா.
எண்ணெய் வைக்காம முடி ஏதாவது கொட்டுதா உனக்கு?
முடி அதிகமாக வளர்த்ததுனால கொட்டுது. இந்த முடி போயிட்டு மாட்டிக்குது இல்லை உள்ளக்குள்ள.
அதுக்கு முன்னாடி ஆமாம் ஆமாம், சிக்கலாகுது.
ஆமாம், அது போயிட்டு இப்படி இப்படி ஷாம்பு வச்சு இப்படி வாரும்போது வரும். 100 150 முடி கையில் வரும்.
ம், இவ்வளோ முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது, நல்லா முடி ஸ்ட்ராங்காகவும் இருக்குது.
ஆமாம், சரி. முடி இப்படியே விட்டுரும். ஃப்ரண்ட் சைடில் அப்படியே விட்டுருங்க முன்னாடி.
அப்படியா?
முடி இறக்காதீங்க. சரி, முடி இது மாதிரி எடுக்காதீங்க, ஓகேங்களா?
சரி, ஓகே ஓகே.
நான் சொட்டை ஓவர் ஆயிடுச்சு போலண்ணா. நோ முடி நடுன்னு போலண்ணா.
நடுணுமா?
உங்க பாருண்ணா, ஐயோ
ஏப்பா இவ்வளோ முடி அடர்த்தியாக இருக்குது, செம்ம லாங்காக வச்சிருக்க, முடி நடுணுமா உனக்கு?
இங்க பாருண்ணா, இங்கேயும் ஒரு உலகமே தெரியுது பாருண்ணா.
இதெல்லாம் சொட்டெல்லாம் இல்லை, இப்போ ஏறு நித்தி அவ்வளோதான்.
அரைபூமி மாதிரி தெரியுது பாருண்ணா இதுலே.
இது முடி நட்டு காசெல்லாம் செலவு பண்ணிக்காத. முடி இவ்வளோ தூரம் நல்லா சொட்டை ஏறின பிறகு முடி நடு.
அசிங்கமாக இருக்குது குமாரு.
இப்போலாம் எதுவும் பண்ணுவானா? இப்படி போதுமா பாப்பா? தாடி
ஆ ஓகேண்ணா.
மீஸ் எதை பண்ணுமா? கற்பு எடுத்துருவா ஃபுல்லாகவே?
ஆமாம், மீசை எடுத்துருங்கண்ணா. ம், எடுத்துருங்கண்ணா.
இல்லை ஃபுல்லாகவே எடுத்துருவா?
ஃபுல்லாகவே எடுத்துருங்க. ஆமாம், ஃபுல்லாகவே எடுத்துருங்க.
இது இப்போ ஷேவ் பண்ண மாதிரி இருக்கும், போடு காட்டுறேன்.
ம்
ஓகேவா?
ஆ ஓகேண்ணா.
இதான் உனக்கு பிடிச்சிருக்கா?
இப்படி தான் நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே மீசை எடுத்துருவேண்ணா.
மேலே எந்த அளவுக்கு வரலாம்?
இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதோட விட்டுருங்கண்ணா போதும்.
ம், இங்கே தான் வெட்டுவா?
வெட்டிடுங்க. ஆமாம், ஓ அவ்வளோ போதும், அவ்வளோ போதும், அவ்வளோ போதும். முன்னாடி முன்னாடி விட்டுருங்க, முன்னாடி.
ஃப்ரண்ட்டில் வெட்ட வேணாமா?
ஃப்ரண்ட்டில் சுத்தமாக எடுக்காதீங்க.
இங்கே மட்டும்.
ஆமாம், அங்கே மட்டும் எடுங்க. அவ்வளோதான்.
கட்டிங் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குண்ணா. மிருகமாட்டம் வந்த என்ன ஒரு மனுஷன் மாதிரி மாத்திருக்கீங்கண்ணா. நீங்கள் கடவுள்ண்ணா.
நானா?
ஆமாண்ணா. அப்படியே உங்களை பார்த்து இந்த பாட்டு தானே பாடணும் போல தோணுது.
எந்த பாட்டுப்பா?
சுற்றி நின்று ஊரே பார்க்க கணம் காண்பார்.
ஏன்னா நீ ஊரே நின்று வேடிக்கை பார்க்கணும். ஆ ஏப்பா நான் என்ன தப்பு செஞ்சேன்? ஊரே நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு
ம்,
டேய் கில்லு, நீயாடா இது இவ்வளவு பளிச்சு நிக்கிறேடா.
என்னடா சொல்ற? நானா இது?
நீதான்ப்பா, வேற யாரும் இல்லைண்ணா. என்னாச்சு?
நான் இந்த மருந்து எவ்வளோண்ணா?
மருந்து இல்லைப்பா, அது கூல் கிரீம்ப்பா.
நான் இது எனக்கு ஒன்றா எவ்வளோண்ணா இது?
இது எத்தனை போய் என்ன பண்ணுவேன்?
அப்படியே மூஞ்சல் தாடி அப்பிக்க வேண்டியதாங்க பாருங்க.
தினமும் போடக்கூடாதுப்பா, இது வாரத்தில் ஒரு நாள் தான் போடணும்.
ஆ
தினமும் போட்டால் ஃபேஸ் டல் ஆகிடும். இங்கே வெளியே போகிற ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா லைட்டாக போட்டுக்கலாம்.
ஓ,
ஃபேஸ் நல்லா அப்படியே பவுடருக்கு பதிலாக இந்த க்ரீம் அப்படி நினச்சிக்க, அவ்வளோதான்.
நாளைல இருந்து பொண்ணுங்களாம் ஒன்னாதான் பார்க்கணும்.
நான் ஹீரோ மாதிரி இருக்கேண்ணா நானு.
அப்படியா?
ம்
ஆமாம், இன்னும் கொஞ்சம் அப்படியே பிரைட்டாக பளபளன்னு காட்டு ஃபேஸ், அதுக்கு தான் இந்த க்ரீம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே.
ஓகே தானே?
உனக்கு ஓகேவா?
இவங்க
எப்படி வேணாலும் இப்படி தான் கரெக்டாக தான் இருக்கு. லைட்டாக ஜெல் வாங்கி போடு, கொஞ்சம் முடி கலையாமல் இருக்கும். சரி, இந்த hairstyl பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.
மறக்காம நம்ம அண்ணன் கடை மூங்கில் திருப்பட்டில் MGMS கடை வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம கடை அட்ரஸ் வந்து,
நல்லா அருமையாக வெட்டுறா அப்படியே.
நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்கா மூங்கில் துறைப்பேட். சப்போஸ் லொக்கேஷன் தேவைன்னா MGMS salon Google map search பண்ணுங்க, கடை லொக்கேஷன் வரும். வர இருந்தால் பார்த்துட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.